கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். இரண்டு கொரிந்தியர் மூன்று ஆறு. புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் இருக்கும்படி அவரே எங்களை தகுதி உள்ளவர்களாக்கினார். அந்த உடன்படிக்கை எழுத்திற்குரியதாயிராமல் ஆவிக்குரியதாய் இருக்கிறது. எழுத்து கொல்லுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. And he has qualified us as ministers of a new covenant, not of the letter, but of the Spirit. For the letter kills, but the Spirit gives life. அவரே புதிய உடன்படிக்கையின் பணியாளராகும் தகுதியை எங்களுக்கு தந்தார். அவ்வுடன்படிக்கை எழுதப்பட்ட சட்டத்தை சார்ந்தது அல்ல, தூய ஆவியையே சார்ந்தது. ஏனெனில் எழுதப்பட்ட சட்டத்தால் விளைவது சாவு, தூய ஆவியால் விளைவது வாழ்வு. ஆமென். பவுலடிகளார் கொரிந்து சபை மக்களை பார்த்து, நீங்களே கிறிஸ்துவின் நிரூபமாய் இருக்கிறீர்கள் என்றும் உங்கள் இருதயமாகிய சதையான பலகையில் ஜீவனுள்ள தேவனுடைய ஆவி அவருடைய வார்த்தைகளை எழுதி இருக்கிறது என்றும் கூறுவதை குறித்து நேற்று தியானித்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்று புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் இருக்கும்படி அவரே எங்களை தகுதி உள்ளவர்கள் ஆக்கினார் என்று சொல்கிறார். இது குறித்து சற்று நேரம் தியானிப்போம். அவரே தேவனே எங்களை தகுதி உள்ளவர்கள் ஆக்கினார் என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். மனிதர்கள் தாமாகவே தகுதியானவர்கள் அல்ல. தேவனுடைய கிருபையால் பரிசுத்த ஆவியின் ஆற்றலால் தான் அப்போஸ்தலர்கள் புது உடன்படிக்கையின் சாட்சிகளாக சுவிசேஷ ஊழியக்காரர்களாக ஆனார்கள். பழைய உடன்படிக்கையின் ஆசாரியர்கள் தேவனுடைய சட்டத்திற்கும் பலிகளுக்கும் ஊழியக்காரர்கள். ஆனால் புது உடன்படிக்கையின் ஊழியம், அதாவது கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலம் கிருபை வழியாக நம்பிக்கையின் அடிப்படையில் நடந்தது. அந்த உடன்படிக்கை எழுத்திற்கு உரியதாய் இராமல் ஆவிக்குரியதாய் இருக்கிறது. எழுத்து மோசேயின் சட்டத்தில் கொடுக்கப்பட்ட கற்பனைகள். அது கடினமான கற்பனைகள், பின்பற்றப்படாவிட்டால் தண்டனை.
ஆவி பரிசுத்த ஆவியானவர் விசுவாசிகளின் உள்ளத்தில் வசித்து தேவனுடைய சித்தத்தின்படி வாழும் வா வலிமை கொடுக்கிறார். சட்டம் மனிதனுக்கு பார பாவத்தை வெளிப்படுத்துகிறது, ஆனால் பாவத்தை வெல்ல வலிமை தரவில்லை. அதற்கு மாறாக ஆவி விசுவாசியின் உள்ளத்தில் தேவ விருப்பத்தை நிறைவேற்ற வலிமையும் சுதந்திரமும் தருகிறார். நியாயப்பிரமாணம் பாவமோ? அல்லவே. பாவம் இன்னதென்று நியாயப்பிரமாணத்தினால் நான் அறிந்தேனே அன்றி மற்றபடி அறியவில்லை. இச்சியாதிருப்பாயாக என்று நியாயப்பிரமாணம் சொல்லாதிருந்தால் இச்சை பாவம் என்று நான் அறியாமல் இருப்பேனே என்று பவுலடிகளார் கூறுவதை ரோமர் ஏழு ஏழில் வாசிக்கிறோம். நியாயப்பிரமாணம் எழுத்து பாவம் இன்னதென்று புரிய வைக்கிறது, ஆனால் ஆவி பாவத்திலிருந்து எப்படி வெளிவருவது என்பதை போதிக்கிறது. எனவேதான் எழுத்து கொல்லுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது என்று இங்கு கூறுகிறார். சட்டத்தின் எழுத்து பத்து கட்டளைகள் உட்பட பாவத்தை வெளிக்கொண்டு வந்து குற்றவாளியாக்குகிறது. அதனால் அது மனிதனை மரணத்திற்கே கொண்டு செல்கிறது. பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று சகலவித இச்சைகளையும் என்னில் நடப்பித்தது. நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் பாவம் செத்ததாய் இருக்குமே. முன்னே நியாயப்பிரமாணம் இல்லாதவனாய் இருந்தபோது நான் ஜீவனுள்ளவனாய் இருந்தேன். கற்பனை வந்தபோது பாவம் உயிர் கொண்டது, நான் மரித்தவனானேன் என்று தொடர்ந்து பவுலடிகளார் கூறுவதை ரோமர் ஏழாம் அதிகாரம் எட்டு மற்றும் ஒன்பது வசனங்களில் வாசிக்கிறோம். ஆனால் பரிசுத்த ஆவி மனிதனை பாவத்திலிருந்து மீட்டு கிறிஸ்துவில் புதிய ஜீவனை கொடுக்கிறது. விசுவாசி சட்டத்தின் தண்டனைக்கு அடிமை அல்லாமல் கிருபையின் கீழ் வாழ்கிறான். இப்பொழுதோ நாம் பழமையான எழுத்தின்படி அல்ல, புதுமையான ஆவியின்படி ஊழியம் செய்யத்தக்கதாக நம்மை கட்டியிருந்த நியாயப்பிரமாணத்துக்கு நாம் மரித்தவர்களாகி அதனினின்று விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் என்று மிக தெளிவாக கூறுவதை ரோமர் ஏழு ஆறில் வாசிக்கிறோம். ஆவியினாலே நாம் புதிய வாழ்வில் சேவை செய்கிறோம். பழைய எழுத்திற்கு கீழ் அல்ல, சட்டத்தால் அடிமையாய் அல்ல, ஆவியின் சுதந்திரத்தில் நாம் சேவை செய்ய வேண்டும்.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம், மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலை ஆக்கிற்றே என்று பவுலடிகளார் கூறுவதை ரோமர் எட்டு இரண்டில் வாசிக்கிறோம். சட்டம் பாவத்தையும் மரணத்தையும் காட்டுகிறது. ஆனால் கிறிஸ்துவின் ஆவி இந்த இரண்டிலிருந்தும் விடுதலையை கொடுக்கிறது. இதை விசுவாசிக்கிறீங்களா? ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை யோவான் ஆறு அறுபத்தி மூன்றில் வாசிக்கிறோம். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், சட்டம் நியாயத்தை கேட்கிறது, கிருபை அந்த நியாயத்தை நிறைவேற்ற வல்லமையை கொடுக்கிறது. சட்டம் மனிதனை குற்றவாளி என்று அறிவிக்கிறது, கிருபை அவனை நீதிமானாக்குகிறது. சட்டம் மரணத்தை உண்டாக்குகிறது, கிருபை ஜீவனை கொடுக்கிறது. அதனால்தான் புது உடன்படிக்கையின் ஊழியக்காரன் ஆவிக்குரியவனாக இருக்க வேண்டும். வெளிப்படையான கட்டளைகளால் அல்ல, உள்ளத்தில் எழுதிய தேவ வார்த்தையாலும் பரிசுத்த ஆவியின் வழி நடத்துதலாலும் சேவை செய்ய வேண்டும். தேவன் நம்மை தகுதி உள்ளவர்களாக்குகிறார். தகுதி நம்முடைய கல்வியால் அல்ல, ஊழியம் தேவனுடைய கிருபையின் பலன். பரிசுத்த ஆவி ஊழியத்திற்கு வல்லமையை அளிக்கிறார். சட்டம் பாவத்தை வெளிப்படுத்துகிறது, ஆனால் மீட்பு கிடைக்காது. எழுத்தின் கடுமை மரணத்திற்கு கொண்டு போகிறது. ஆவி விசுவாசியை உயிர்ப்பிக்கிறது. ஆவி சுதந்திரத்தில் நடத்துகிறார். ஆவியின் ஊழியம் புதிய உடன்படிக்கையின் அடிப்படை. பழைய உடன்படிக்கை அழிகிறது, புதிய உடன்படிக்கை நிலைக்கிறது. பழையது வெளிப்புற பலகையில், புதியது உள்ளத்தின் பலகையில். சுருக்கமாக சொல்வதானால், கிறிஸ்துவின் ஊழியம் எழுத்தின் கடினமான கட்டுப்பாடு அல்ல, பரிசுத்த ஆவியின் உயிர்ப்பான கிருபை. தேவன் நம்மை தகுதி உள்ளவர்களாக்குகிறார். நம்முடைய திறமையினாலோ அறிவினாலோ அல்ல, பரிசுத்த ஆவியின் வல்லமையால். எழுத்து மட்டுமே நம்மை உயிரோடு இருக்க செய்யாது. பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்ட புது உடன்படிக்கையில்தான் நமக்கு சுதந்திரமும் ஜீவனும் உண்டு. அதனால் நம்முடைய ஊழியமும் வாழ்க்கையும் சட்டத்தில் அல்ல, ஆவியின் சக்தியில் நிலைக்க வேண்டும். எனவே தேவனின் பாதம் அமர்ந்து நம்மை முழுமையாக ஒப்பு கொடுப்போம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரமபிதாவே, உம்முடைய கிருபையால் எங்களை புது உடன்படிக்கையின் ஊழியக்காரர்களாக தகுதி உள்ளவர்களாக ஆக்கினீர். அதற்காக கொடான கொடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம். எழுத்து மட்டுமே எங்களை உயிரோடு இருக்கச் செய்யாது என்பதையும், ஆவியால் தான் எங்களுடைய வாழ்வு இருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்ளச் செய்ததற்கு நன்றியோடு துதி பலிகளை செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியால் எங்களை நாள்தோறும் வழி நடத்தி உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற வலிமை அளித்து உயிருள்ள சாட்சிகளாக வாழ கிருபை செய்ய வேண்டுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.